மூணு துவா இருக்கிறது. அந்த மூணு துவா என்பது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், மறுக்கவே மாட்டான். ரசூல் சொன்னாங்க. முதல் துவா என்ன? துஆ உல் முசாஃபிர், ஒரு பயணி செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரெண்டாவது துஆ உல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா, பிறரின் மூலமாக அநியாயம் செய்யப்பட்டிருக்காரு, இவருடைய துவா அல்லாஹ் ஏத்துக்குவான். மூணாவது சொன்னாங்க துஆ உல் வாலிதி லி வலதிஹி, பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய துவா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளைங்களுக்கு பெற்றோர்கள் கு-, துவா செய்யணும், பிள்ளைங்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்ய வேண்டும். இந்த இப்படி துவா செய்வது நபிமார்களுடைய சுன்னத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்காங்க, குர்ஆன்ல வருது, ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு நல்ல புள்ளைய கொடு ரப்பே கேட்டாங்க. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ, யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக ஆக்கி கொடு அப்படின்னு கேட்டாங்க. தொழக்கூடிய நபர்களாக ஆக்கி கொடு இப்ராஹிம் நபி கேட்டாங்க.